ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஒரு ரெசிபி தான் சொல்ல போகிறேன். அதாவது உருண்டை சாதம்னு எங்கள் ஊரில் பக்கம் சொல்லுவாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இன்றைக்கி நான் அது செஞ்சுருக்கோம் எங்கள் வீட்டில். பொங்கல் அன்றைக்கி செஞ்சது. நான் இப்போ தான் வீடியோ போடுறேன். ஓகே, நான் இப்போ சொல்கிறேன் அதுக்கு என்னென்ன போடணுன்ட்டு. வெங்காயம், மிளகாய், இந்த முசிறி அவரைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அவரைக்காய் முசிறி அவரை, அந்த அவரைக்காய், அப்புறம் வந்துட்டு இந்த தட்டை தட்டையாக அவரைக்காய் இருக்கும் இல்லைங்களா கொடியில், அந்த அவரைக்காய், அப்புறம் வந்து பீக்கிங்காய், அப்புறம் வந்துட்டு கொத்தமல்லி, புதினா, அப்புறம் இந்த தாளிக்கிற பருப்பு இருக்குது இல்லைங்களா அது, அப்புறம் உளுந்து கொஞ்சம், தாளிக்கிற உளுந்து ஏதாவது உளுந்து கொஞ்சம், மிளகாய், இஞ்சி இஞ்சி கொஞ்சம் சேர்த்து போடணும். அப்புறம் வந்து பூண்டு, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். முக்கியமாக இதுக்கு நல்லெண்ணெய் தான் நல்லா ஊற்றணும். கொஞ்சம் சே ஜாஸ்தியாக ஊற்ற வேண்டியதாக இருக்கும். அதை நல்லா ஊற்றி வதக்கிக்கணும். நல்லா வதக்கி ஆற வச்சு நல்லா சட்னியாக சட்னி மாதிரி பேஸ்ட்டாக எடுத்து வச்சுட்டு, அது கூட சாப்பாடு வந்து நம்ம இந்த பச்சை நல்லஞ்சோறு தான் ஆக்கணும். சா சாப்பாட்டை வந்து ஆக்கி பச்சரிசியில் ஆக்கணும். ஆக்கி இந்த சட்னி போட்டு பிரட்டி உருண்டையாக பிடிச்சி வச்சுட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். நெல்லஞ்சோறத்தோட எண்ணெய் ஊற்றி தான் பிணையணும், நல்லெண்ணெய். Thank you.